ஹாய்ங்க, welcome to my channel. இன்றைக்கி என்னோடய கார்டனில் வந்து ஐயோ இந்த வெண்டைக்காயா அந்த வெண்டைக்காயா அப்படின்ற அளவுக்கு வந்து என்னென்ன வெண்டைக்காயோ வந்து நான் வந்து என்னோடய கார்டனில் போட்டிருக்கிறேன். எனக்கே வந்து போட்டு வளர்ந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, ஓ இந்த மாதிரியான வெண்டைக்காயா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் வெண்டைக்காய் வந்து என்னோடய கார்டனில் இருக்காங்கங்க. ஸோ இவங்க வந்து எப்படியெல்லாம் வளர்றாங்க, என்ன மாதிரி வெண்டைக்காய் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த வெண்டைக்காய் வந்து வெள்ளை வெண்டைக்காய். இந்த இது பாருங்கள், இவன் மட்டும் என்னென்னா ஒரு சைஸாக கோணிட்டு போயிருக்கான். ஏன்னு தெரில, மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்டு, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால் அவனை கட் பண்ணி வச்சுட்டு பார்க்குறதுக்கு வந்து முத்துன மாதிரி தான் தெரியும். பட் ஆனால் ரொம்ப இலசுங்க. நார்மல் நம்ம நாட்டு வெண்டைக்காயை விட இவன் வந்து செம்மவே சாஃப்டாக இருக்கான், செம்ம சூப்பராகவும் இருக்கிறான். எனக்கு வந்து நம்ம நாட்டு வெண்டைக்காயை விட இந்த வெண்டைக்காய் வந்து குக்கிங் பண்ணுறது வந்து செம்மவே சூப்பராக இருக்குது. டேஸ்ட்லேயும் வந்து இவன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். மற்றபடி வந்து அவனை விட இவன் தான் காய் வந்து நிறையா தர்றான். ஸோ என்னோடய கார்டன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு டூ டைப்ஸ் ஆஃப் வெண்டைக்காஸ் வந்து வச்சுருக்கிறேன். பட் ஆனால் நிறையா வெண்டைக்காய் இருக்காங்க, அவனுங்களையும் இன்க்ளூட் பண்ணணும். ஸோ ஃப்யூச்சரில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு வெண்டைக்காயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஹார்வெஸ்டிங் டைம். ஸோ அதனால் நிறையா காய் தர்றதில் வந்து அப்படி ஒரு இதாக இருக்கிறானுங்க. இவன் வந்து நாட்டு வெண்டைக்காய். இவன் பாருங்க மே கீழே வந்து த இவர் வந்து பீர்க்கங்காய். இவர் நெக்ஸ்ட்டு ஹார்வெஸ்டிங்க்கு ரெடியாக இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து எங்கள் என்னை வந்து பார்த்துட்டே இருப்பார். ஸோ நான் வந்து நெக்ஸ்ட் ரெடியாக இருக்கிறேன் அப்படின்றதுக்காகவே எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கிறேன். இவர் வந்து நாட்டு வெண்டைக்காய். இந்த நாட்டு வெண்டைக்காயில் ஒரு என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா, மேலே ஒரு வெண்டைக்காய் வந்துட்டுருக்குறாங்க. ஸோ அதுக்கு கீழேயே வந்து கீழே அடிப்பகுதியில் வந்து அவருடைய பங்குக்கு வந்து ரெண்டு வெண்டைக்காய் வந்து கீழேயே வந்து கா காய் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அதனால் வந்து வெண்டைக்காயில் வந்து எந்த ஒரு எந்த மந்த்தில் வேணாலும், அதாவது எவ்ரி மந்த்து எவ் எல்லா வருஷ எல்லா மாதங்களிலுமே வந்து வளரக்கூடிய ஒரு பிளான்ட்டுன்னு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய். ஸோ இதுக்கு இந்த மாதம் அந்த மாதம்லாம் இல்லை, நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருப்பான், காய் தந்துக்கிட்டே இருப்பான். ஸோ அதனால் வந்து என்னோடய இதில் வந்து என்னோடய கார்டனில் வந்து நிறைய வெண்டைக்காய் செடி வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து நம்ம மூளையை வந்து கொஞ்சமாவது நல்லா ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கு வந்து இவ வந்து தேவை. ஸோ நம்ம அந்த ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அதனால் வெண்டைக்காய் எல்லாத்தையும் ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. எப்படி ஒரு கால் கேஜி தேர்ந்திருப்பான். அவனுக்கு ஒரு த நன்றியை போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மூச்சு வாங்கிக்கிறேங்க. கத்திரிக்காய் கத்திரிக்காய் வந்து என்னென்னா, இவன் வந்து ஒரே ஒரு செடி தாங்க என்கிட்ட இருக்கிறாங்க. இன்னும் வந்து ஹார்வெஸ்ட் இன்னும் காய் தரலை அவங்கெல்லாம். அவங்களாம் வேறு வெரைட்டியை சேர்ந்தவங்க. இவங்க வந்து வரி கத்திரிக்காய். இவர் வந்து என்னென்னா இப்போ வந்து காய் வந்து கொட்டு கொட்டுன்னு கொட்டுற பனை மழை கொட்டுற மாதிரி காய் வந்து கொட்டு கொட்டுன்னு கொட்டிகிட்டு இருக்கிறாரு. எங்கள் வீட்டில் வந்து டெய்லி வந்து ஒரு பஞ்சாயத்தே போயிட்டுருக்குது. கத்திரிக்காய் கூட்டு, கத்திரிக்காய் பொரியல், கத்திரிக்காய் சாம்பார், இப்படி கத்திரிக்காய் கத்திரிக்கானே போயிட்டுருக்குது.
நானும் வந்து கத்திரிக்காய் வாங்கி மார்க்கெட்டில் ரொம்ப நாளாகிடுச்சு, ரொம்ப வாரங்களே ஆயிடுச்சு, ரொம்ப மாதங்கள்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து எனக்கு காய் கொடுத்துட்டாரு. ஏன்னா இவர் ஒரே ஒரு தான், ஒரே ஒரு நான் நிறையா வெரைட்டிஸ் இருக்காங்க. பட் ஆனால் இந்த வெரைட்டி வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சவர். ஏன்னா காய் நிறையா தர்றாரு. எப்படியும் இவரும் வந்து ஒரு கால் கேஜிக்கு மேலே தந்துட்டார். ஸோ இவர் வந்து அப்படியே குண்டு குண்டாக இருந்தாருங்க. அப்படியே வந்து அப்படியே தலை தலைன்னு இருப்பாங்களே, அப்படி இருக்காங்க காய். ஸோ அவங்களையும் கட் பண்ணிவிட்டு மக் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொசுருங்க, அதாவது தக்காளி, சில்லி, அது செர்ரி டொமேட்டோஸ் இருப்பாங்க இல்லையா, அவனுங்களை வந்து இவன் வந்து சில்லி, இவன் வந்து இவனோட வேணும் போதுமான அளவுக்கு வந்து எனக்கு காய் கொடுத்துட்டான். ஸோ அதனால வந்து இவனோட ஹார்வெஸ்டிங் டைம் ஃபினிஷ் ஆகிடுச்சு. இனிமேல் வந்து பூ பூத்து காய் காய்ச்சா தான் உண்டு. ஸோ அதனால வந்து கொஞ்சம் தான், ரெண்டு சில்லி தான் இருந்தாங்க. ஸோ அவனை கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து செர்ரி டொமேட்டோ. இந்த செர்ரி டொமேட்டோ வந்து சொல்லியே ஆகணுங்க. இவனை பற்றி சொல்லாமல் இருந்தால் நான் வந்து ரொம்ப பாவி ஆயிடுவேன் அந்தளவுக்கு. ஏன்னா வந்து இவன் டெய்லி ஒரு கை அளவு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கையளவு அப்படின்ற மாதிரி இவன் வந்து அந்த அளவுக்கு ஒரு கை அளவுக்கு டெய்லி வந்து எனக்கு காய் தந்துட்டுருக்கான். ஆனால் இவன் வந்து ஸ்பேஸ் ஆக்குப்பை பண்ணுவானே தவிர மற்றபடி இவனை ப அவனை ஹார்வெஸ்ட் பண்ணும்போது அப்படி ஒரு ஹாப்பினஸ் வரும் பாருங்க. அதை வந்து நீங்கள் வந்து உங்கள் கார்டனில் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் தெரியும் அப்படி ஒரு ஹாப்பினஸ். ஸோ அவனையும் வந்து அப்படியே அப்படியே முத்து முத்தாக அப்படியே கை நிறைய கொண்டு வந்து போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம நாட்டு தக்காளி. இந்த காய் இவன் வந்து இவன் வந்து என்னென்னா அந்த தக்காளி நாட்டு தக்காளியெல்லாம் வந்து நாங்கள் வந்து செத்தாலும் பரவாயில்ல உங்களுக்கெல்லாம் காய் தந்தே தான் தீர்வோம் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து ஒரு ஒரு செடியும் வந்து அவ அவனோட இலைகள்லாம் வந்து கருகி போனாலும் காய் மட்டும் எனக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துட்டே இருக்காங்க. அது என்னன்னு தெரியல. ஒருவேளை என் கார்டனில் தான் அப்படியா, இல்லை எல்லார் கார்டன்லேயும் அப்படின்னான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செர்ரி டொமேட்டோஸ். ஸோ அவனுங்களையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிக் பண்ணிவிட்டு ஸோ வந்து நம்ம பக்கெட்லேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் செர்ரி டொமேட்டோஸ் இருந்தானுங்க. இந்த பக்கெட்டில் உள்ளவன் வந்து அதாவது க்ரௌண்ட் கார்டனில் இருக்கிறத விட பக்கெட்டில் இருக்கிறவன் வந்து ரொம்ப குட்டியாகவே தான், அதாவது ரொம்ப குட்டியாக தர்றான் காய் வந்து. ஆனால் க்ரௌண்ட் கார்டனில் இருக்கிற செர்ரி டொமேட்டோஸ் வந்து அப்படியே செர்ரி பழம் மாதிரியே இருக்குதுங்க. நல்லா காய் வந்து நல்லா உருண்டை உருண்டையாக அப்படி இருக்குது. ஏன்னா வந்து அதுதான் நம்ம கீழே வைக்கிறதுக்கும் க்ரோ பேக்கில் வைக்கிறதுக்கான டிஃப்ரென்ஸ். ஸோ ஒரு பிளேட்டு நிறையா வந்து என்னோடய காயை வந்து ஃபுல் பண்ணிவிட்டு அப்படியே கார்டனுக்கு ஒரு ஹார்ட்டின் விட்டுட்டு அப்படியே ஒரு ஹாப்பினஸ்ஸோடு வீட்டுக்குள்ளே போயாச்சுங்க. ஒரு பிளேட் நிறைய ஏதோ மார்க்கெட் போயிட்டு வந்த ஒரு ஃபீலுங்க. இதை விட வேறு என்னங்க வேணும்? அப்படியே எல்லாத்தையும் எடுத்து எடுத்து அப்படியே வச்சு பார்த்து அழகு பார்த்துட்டு இருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.